ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரி சார்பில் சைபர் பாதுகாப்பு விழிப்புணர்வு நடைப்பயணம் கோவை பந்தய சாலையில் நடைபெற்றது. இதனை கோவை மாநகர துணை ஆணையர் திவ்யா கொடியசைத்து துவக்கி வைத்தார். உலகளாவிய சைபர் பாதுகாப்பு மாதம் மற்றும் சைபர் பாதுகாப்பு விழிப்புணர்வு வார கொண்டாட்டங்களின் ஒரு பகுதியாக ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரி, இந்திய கணினி சங்கம் மாணவர் கிளை மற்றும் கோவை நகர காவல்துறையுடன் இணைந்து கோவை பந்தய சாலையில் சைபர் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு நடைப்பயணம் நடைபெற்றது. இதனை கோவை மாநகர துணை காவல் ஆணையர் திவ்யா கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியினை எஸ்என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் தலைமை நிர்வாக அதிகாரி சி.வி. ராம்குமார் தலைமை தாங்கினார். ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் சவுந்தரராஜன் மாணவர்கள் மற்றும் பொதுமக்களிடையே சைபர் பாதுகாப்பு விழிப்புணர்வை பரப்புவதற்கும் பொறுப்பான டிஜிட்டல் நடத்தையை ஊக்குவிப்பதற்கும் நிறுவனத்தின் தொடர்ச்சியான முயற்சியை எடுத்துரைத்தார். பந்தய சாலையில் துவங்கிய இந்த நடைப்பயணத்தில் 500க்கும் மேற்பட்ட என்எஸ்எஸ் தன்னார்வலர்கள் மற்றும் கல்லூரியின் மாணவ மாணவியர்கள் பங்கேற்றனர். இவர்கள் சைபர் சுகாதாரம், பாதுகாப்பான ஆன்லைன் நடைமுறைகள் மற்றும் டிஜிட்டல் குற்றங்களை தடுப்பதன் முக்கியத்துவத்தை எடுத்துக்காட்டும் விதமாக பதாதைகள் அடங்கிய வாசகங்களை ஏந்தி ஊர்வலமாக சென்றனர். முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்து பேசிய துணை காவல் ஆணையர் திவ்யா கூறியதாவது: சைபர் மோசடி, ஃபிஷிங், தரவு மீறல்கள், மொபைல் போன் மற்றும் இன்ஸ்டாகிராம் ஆகியவற்றின் தவறான பயன்பாடுகள் தொடர்பான அச்சுறுத்தல்கள் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் ஒரு பொது முயற்சியாக இந்நிகழ்வு செயல்பட்டது என்றார். இந்த நிகழ்ச்சியில் கோவை மாநகர சைபர் கிரைம் காவல்துறை பிரிவைச் சேர்ந்த ஆய்வாளர் அழகுராஜா, துணை ஆய்வாளர்கள் சுகன்யா, பிரியங்கா, தாமரைக்கண்ணன், கல்லூரியின் இந்திய கணினி சங்க மாணவர் கிளை தலைவர் டாக்டர் பி. பெருமாள் மற்றும் நடைப்பயணத்தின் ஆசிரிய ஒருங்கிணைப்பாளர்கள் டாக்டர் எஸ். ஹரிஹர கோபாலன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
கோயம்புத்தூர் சிட்டியில் வந்துட்டு இந்த மந்த் ஃபுல்லாகவே நம்ம சைபர் த்ரூ ஸ்டேட் ஃபுல்லாக பண்ணுறது தான். இந்த மந்த் வந்து கோயம்புத்தூர் சிட்டியில் சைபர் அவேர்னஸ் மந்த்தாக நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். அதில் வந்து மெயின் ஃபோக்கஸ் என்னென்னா, சைபர் கிரைம் கம்ப்ளைண்ட்ஸை வந்து நம்ம ரெடியூஸ் பண்ணணும். மக்களுக்கு வந்துட்டு அவேர்னஸை க்ரியேட் பண்ணுறதுக்காக தான் இந்த சைபர் அவேர்னஸ் மந்த்தாக நம்ம செலிப்ரேட் பண்ணுறதுங்க. இதில் வேறு நம்பர் ஆஃப் ப்ரோக்ராம்ஸ் வந்து நிறையா இருக்குது. Cyber streets, cyber walkathon and then awareness campaigns, அந்த மாதிரி பேம்ப்ளெட்ஸ் இஷ்யூ பண்ணுறது, போஸ்டர்ஸ் கொடுக்கறது, பேப்பர் ஆர்ட்ஸ் கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். எவ்ரிடே பேசிஸில் இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேங்க. சைபர் கிரைம் இன்ஸ்பெக்டர்ஸ் இங்கே ரெண்டு இன்ஸ்பெக்டர்ஸ் இருக்காங்க, அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் then இப்போ வந்து நமக்கு சைபர் கிரைம் கம்ப்ளைண்ட்ஸ் வந்து எவ்ரிடே பேசிஸில் நிறைய வந்துட்டு இருக்கு. ஸோ இது வந்து மக்களுக்கு என்ன மெசேஜ் வந்தாலும் எது வந்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யாரோ அன்னோன் நம்பர்ஸ்லேருந்து வருது, இல்லை சம்மந்தமே இல்லாமல் வருது அப்படின்னா அது என்னன்னு தெளிவாக தெரியாமல் எதையுமே வந்துட்டு நம்பி ஓகே பண்ணுறது, இல்லை அவங்க கேட்குற பாஸ்வேர்ட்ஸ் கொடுக்கறது, எமர்ஜென்சியில் தான் இதை வந்து லாக் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்காலர்ஷிப் ஸ்கேமில் வந்து உங்களுக்கு வந்திருக்கு, கவர்மெண்ட் வந்து இதில் உங்களுக்கு கொடுக்குறாங்க, இதில் வந்து இமீடியட்டாக வந்து நீங்கள் ஓகே பண்ணுங்கள், இல்லை ஓடிபி சொல்லுங்கள், இல்லை உங்கள் ஜிபே நம்பரை சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு இமீடியட்டாக வந்து ஃபண்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும், நெக்ஸ்ட் க்யூவில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி எமர்ஜென்சி கிரியேட் பண்ணுவாங்க. ஸோ அட் எனி காஸ்ட் எதுவுமே நமக்கு சும்மா வராது. நம்ம ப்ராப்பராக அப்ளிகேஷன் கொடுத்துருக்கணும். அதுக்கு முறையாக இங்கே வந்து கலெக்டரேட்லேயோ இல்லை வந்து நம்ம கமிஷன் ஆஃபீஸ்லேயோ ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க இது பண்ணட்டும். ஸோ இதை இப்போதைக்கு வந்துட்டு நிறைய பேரண்ட்ஸுக்கு வந்து ஸ்காலர்ஷிப் ஸ்கேம்ஸ் உங்களுக்கு 70,000 வந்திருக்கு, 80,000 கிரெடிட் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறாங்க. வித்தவுட் எனி அப்ளிகேஷன் நம்ம கொடுக்காம நமக்கு எந்த ஃபண்டுமே கவர்மெண்ட்லேருந்து வராது. ஸோ அதை வந்து பேரண்ட்ஸ் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதே போல் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்துட்டு நம்ம நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வருது வித்தின் ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ யாருனே தெரியாத ஒரு பர்சன்ஸ் கிட்ட பேசுகிறாங்க, ஃபோட்டோ ஷேர் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் இருக்கும் போது நமக்கு கம்ப்ளைண்ட்ஸ் நிறைய வருதுங்க. அன்னோன் பர்சன்ஸ் வந்து நம்மளோடத மிஸ்யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் then இப்போ நிறைய ஏபிகே ஃபைல்ஸ் அங்கங்கே ஒன்று ரெண்டு வந்துட்டு இருக்கு. ஸோ அதுவுமே வந்துட்டு என்ன அப்படிங்கிற ப்ரோக்ராம்ஸை வந்துட்டு நம்ம தெளிவாக சைபர் கிரைம்லேருந்து எவ்ரிடே பேசிஸில் கொடுக்க சொல்லியிருக்கு. ஆல்ரெடி பார்க்குற இடத்துல, மீட்டிங்ஸ் போடுற இடத்துல எல்லாம் நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். நமக்கு வர்ற கம்ப்ளைண்ட்ஸ் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ என்ன இது ரிலேட்டடாக என்ன கம்ப்ளைண்ட்ஸ் வேணாலும் சரி, இல்லைனா ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் இமீடியட்டாக கோயம்புத்தூர் சைபர் கிரைம் நம்பருக்கோ இல்லைனா இங்கே இருக்கிற மெயில் ஐடியோ யூஸ் பண்ணி இங்கே கண்ட்ரோல் நம்பருக்கோ இல்லை யாருக்கு வேணாலும் இங்கே காண்டாக்ட் பண்ணி இமீடியட்டாக இது ரிலேட்டடாக பப்ளிக் வந்து தெரிஞ்சுக்கலாம்னு நாங்கள் தெரியப்படுத்துகிறோம் இதன் மூலமாக. Thank you so much.